வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக தென்பாண்டி வேந்தர் ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தராசு அவர்களின் 73வது நினைவு நாளை முன்னிட்டு ஐயாவின் நினைவு இடத்தில் வீரவணக்கம் செலுத்தி பத்திரிகையாளர்களை சந்தித்தார் மாவட்ட செயலாளர் பி. மள்ளர்பாலா. அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.
தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக ஐயாவின் நினைவிடத்தில் வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம். கடந்த 1930ஆம் ஆண்டிலேயே சிவப்பு நிறம் போர் குணத்திற்கும் பச்சை நிறம் விவசாயத்திற்கும் என சிவப்பு பச்சை கொடியை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தவர். 1946இலே மதுரையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வரவழைத்து மிகப்பெரிய சமூக ஒற்றுமைக்காக ஒரு மாநாடு நடத்திய தலைவருக்கு தேனி மாவட்ட நிர்வாகமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தேனி மாவட்டம் தேக்கம்பட்டியில் ஐயாவின் திருவுருவ வெண்கலச் சிலை அமைத்து ஐயாவின் நினைவிடத்தில் மணிமண்டபம் அமைத்து தருமாறு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தேனி மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தின் ஒற்றை கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். பி. மல்லர்பாலா, மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தேனி மாவட்டம் கிழக்கு.